Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்குது. மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை, இந்த புதிய நாளையும் புதிய கிருபைகளும் தேவனுடைய வார்த்தை கேட்கிற அன்பு தேவ ஜனங்கள் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாள் கர்த்தர் நம்மளோட பேச விரும்புகிறார். நமக்கு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை 1 நாளாகமத்தின் புத்தகம் 22ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். பொன்னுக்கும் வெள்ளிக்கும் வெண்கலத்துக்கும் இரும்புக்கும் கணக்கில்லை, நீ எழும்பி காரியத்தை நடப்பி கர்த்தர் உன்னோடு இருப்பாராக என்றான். ஹல்லேலூயா. அன்பு தேவஜனமே, நீங்க எழும்பி காரியத்தை நடப்பீங்க, கர்த்தர் உங்களோட கூட இருப்பாராக. ஹல்லேலூயா. அநேக நேரத்துல கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வசனத்தின் மூலம் கர்த்தர் சில பரிசுத்தவான்கள் செய்தி வேலையிலையும் கர்த்தர் நமக்கு கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்திருப்பார், உறுதிப்படுத்தி கொடுத்திருப்பார். இந்த நாளில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, நீங்க எழும்பி காரியத்தை நடப்பீங்க, கர்த்தர் உங்களோட கூட இருப்பாராக. தாவீது சாலமோன் தன் குமாரனாகிய சாலமோனுக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை என்ன வார்த்தை? என் மகனாகிய சாலமோனே, என் குமாரனாகிய சாலமோனே, நீ எழும்பி காரியத்தை நடப்பி. என்ன காரியத்தை நடப்பின்னு தாவீது சொல்றார்? தேவனுக்கு உண்டான காரியங்கள், தேவனுடைய கட்டுமான காரியங்கள், ஆலய கட்டப்படுகிற காரியங்களை எழும்பி நீ நடப்பி, கர்த்தர் உன்னோடு கூட இருப்பாராக. அது ஒரு பெரிய வேலை. தேவன் சாலமோனை தெரிஞ்சு கொண்டார். தேவாலயத்தை கட்டும்படி தேவன் சாலமோனை தெரிஞ்சு கொண்டார். இந்த வசனங்கள், இந்த அதிகாரத்தை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவருக்கு அநேக பயங்கள் இருந்தது. அநேக பயங்கள் இருந்தார். தன் குமாரனாகிய சாலமோனை தாவீது ஆற்றுகிறாரு, தேற்றுகிறாரு. என்ன சொல்லப்பட்டிருக்கு? 13ஆம் வசனம் சொல்லுது, கர்த்தர் இஸ்ரவேலுக்காக மோசேக்கு கற்பித்த நியமங்களையும் நியாயங்களையும் செய்ய நீ கவனமா இருந்தால் பாக்கியவானா இருப்பாய் சாலமோனே. அது மட்டும் இல்ல, நீ பலம் கொண்டு தைரியமா இரு, பயப்படாமலும் கலங்காமலும் இரு. நீ பலம் கொண்டு தைரியமா இரு, பயப்படாமலும் கலங்காமலும் இரு. ஏன் அவ்வூடாய் கடந்து வந்த தாவீது அவர் பலம் கொண்டு தைரியப்படுத்தின கர்த்தர். அவர் தாவீதை பலம் கொண்டு தைரியமா இருன்னு சொன்ன கர்த்தர், அவர் பலம் கொண்டு தைரியப்படுத்தின கர்த்தர் அதே காரியங்களை தன் குமாரனாகிய சாலமோனுக்கு சொல்லுகிறார். என்னை பலம் கொண்டு தைரியமடைய செய்த தேவன், என்னோடு கூட இருந்த தேவன், இந்த காரியங்களை செய்யும்படி கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டிருக்க சாலமோனே, அதனால் நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. எவ்வளவு அருமையான ஒரு தகப்பனுடைய வார்த்தை. அன்பு தேவஜனமே, இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகள் நம்மளை பலப்படுத்துகிற வார்த்தை, தைரியப்படுத்துகிற வார்த்தை, பயங்கள்லேருந்து திகிலேருந்து நமக்கு விடுதலை கொடுக்கிற ஒரு வார்த்தை. ஹல்லேலூயா. நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். அவருக்கு ஒரு பயம் இருக்கு, என் தகப்பனார் முதிர் வயதானார், அவர் ஒருவேளை மரித்து போயிட்டாருன்னா நான் எப்படி தனியா இருந்து இந்த காரியங்களை செய்வேன் என்பதை ஒரு பயம் இருந்திருக்கலாம், பயம் இருந்திருக்கலாம்.
எனக்கு உதவி செய்ய, எனக்கு ஒத்தாசை சொல்ல, எனக்கு ஆலோசனை கொடுக்க, என்னை வழி நடத்த, என்னை கைட் பண்ண யாரும் இல்லைன்ற ஒரு பயம் இருந்திருக்கலாம். ஆனா என்னை காட்டிலும் கர்த்தர் உன்னோட கூட இருப்பார். என்னை வழி நடத்தின கர்த்தர், என்னோட கூட இருந்த கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார், உன்னை வழி நடத்துவார். எனக்கு பலனை கொடுத்த கர்த்தர், தைரியத்தை கொடுத்த கர்த்தர், என்னை பாக்கியமாய் இது வரைக்கும் என்னை நடத்தின கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். சாலமோனே, நீ எழும்பி காரியத்தை நடப்பி, நீ எழும்பி காரியத்தை நடப்பி. இந்த 22ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, தாவீது யார் அந்நிய இஸ்ரவேல் தேசத்துல இருக்கிற அந்நிய ஜாதியாரை கூடி வர செய்து தேவனுடைய ஆலயத்தை கட்டுகிறதுக்கு கல்லுகளை வெட்டி பணிப்படுத்தும் கல்தச்சரை ஏற்படுத்தினான். ஆலய கட்டப்பட போவது தெய்வ திட்டம். சாலமோனை கொண்டு தெய்வம் செய்ய போகிறார் என்பது தெய்வ திட்டத்தை அறிந்த தாவீது சாலமோன் வந்து எந்த காரியங்களையும் ஆயத்தமாகிறதுக்குள்ள தன்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும், ஆலய கட்டுமான காரியங்கள் எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தின தாவீது பாருங்க, கல்தச்சரை ஏற்படுத்தினார். இரண்டாம் வசனத்தை சொல்லப்பட்டிருக்கு, வாசல்களின் கதவுகளுக்கு வேண்டிய ஆணிகளும் கீல்களும் மிகுதியான இரும்பையும் நிறுத்தி முடியாத ஏராளமான வெண்கலத்தையும் கேதுரு மரங்களையும் சம்பாதித்தான். அது மட்டும் இல்லை, சீதோனியரும் சீரியரும் தாவீதுக்கு திரளான கேதுரு மரங்களை கொண்டு வந்தார்கள். அநேக வேலையாட்களை இஸ்ரவேல் தேசமெங்கும் சுற்றி திரிந்து அநேக வேலையாட்களை ஏற்படுத்தினான். அநேக காரியங்களை சவதரித்தான். என் குமாரனாகிய ஐந்தாம் வசனம் சொல்லப்ப, என் குமாரனாகிய சாலமோன் வாலிபனும் இளைஞனுமாய் இருக்கிறான். கர்த்தருக்கு கட்டப்படும் ஆலயம் சகல தேசங்களிலும் கீர்த்தியும் மகிமை உடையதாய் விளங்கும்படி மகா பெரிதாய் இருக்க வேண்டும். தாவீதோட இருதய விருப்பம் எப்படி இருக்கு? சகல தேசங்களிலும், சொல்லுங்க, சகல தேசங்களிலும் தேவனுக்கு கீர்த்தி மகிமையுமாய் உடையதாய், மகிமையும் உடையதாய் விளங்கும்படி மகா பெரிதா இருக்கும். அவரே ரொம்ப ஆலயத்தை கட்டும்படி விருப்பம் கொண்டார். ஆனா கர்த்தர் அந்த தொடர்ந்து அந்த வசனங்களை வாசிக்கும் போது, எனக்கு முன்பாக மிகுதியான ரத்தத்தை தரையில சிந்த பண்ணினாய், ஆனால் உனக்கு பிறக்க போகிற குமாரன் அமைதி உள்ள புருஷனா இருப்பான், அவன் தான் எனக்கு ஆலயத்தை கட்ட வேண்டும்னு கர்த்தருடைய திட்டத்தை தேவன் தாவீதுக்கு தெரியப்படுத்தினார். அதனால இந்த காரியங்கள் எல்லாம் அவர் சொல்லி கொண்டு வருகிறாரு. அது மட்டும் இல்ல, அவன் தாவீது தன் மரணத்திற்கு முன்னே திரளாய் சவதரித்து வைத்தான். தாவீது தன் மரணத்துக்கு முன்பே திரளாய் சவதரித்து வைத்தான். ஹல்லேலூயா. அவன் தன் குமாரனாகிய சாலமோனை அழைத்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு ஆலயத்தை கட்டுகிறதுக்கு அவனுக்கு கட்டளை கொடுத்து, இந்த 6ஆம் வசனத்திலிருந்து 16ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, அவன் செய்ய போகிற காரியங்களை தன் மகனோடு இடைப்படுகிறார். தாவீதும் சாலமோனும் பேசிக்கொள்ளுகிற ஒரு காரியங்கள், ஒவ்வொரு காரியங்களும் தேவன் தனக்கு செய்ததை சொல்லியிருப்பார். அவர் செய்ய போகிற காரியங்களை அவரை பலப்படுத்துகிறார். கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி பலப்படுத்துகிறார். என்ன கர்த்தர் கொடுத்தாரு, எனக்கு அந்த விருப்பம் இருந்தது, நான் செய்யக்கூடாது. உன் குமாரனா இருக்கிற சாலமோன், உன் கர்ப்பம் உனக்கு பிறக்க போகிற சாலமோன் அமைதி உள்ள புருஷனா இருப்பான், அவனை கொண்டு என் ஆலயத்தை நான் கட்டுவேன், இஸ்ரவேலின் மேல் சமாதானத்தை அமரிக்கையும் அருளுவேன். தெய்வ திட்டத்தை சொல்லுகிறார். தெய்வ திட்டத்தை சாலமோனுக்கு சொல்லுகிறார். நீ இந்த காரியங்கள் எல்லாம் செய்தால் நீ பாக்கியவானா இருப்பாய். நியமங்களையும் நியாய பிரமாணத்தையும் கை கொண்டு இஸ்ரவேலை ஆளும்படிக்கு உனக்கு கட்டளையிடுவாராக, நீ பாக்கியவானா இருப்பார். என் சிறுமையில 14ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, இதோ நான் என் சிறுமையில கர்த்தருடைய ஆலயத்துக்காக 1,00,000 தாலந்து பொன்னையும் 10,00,000 தாலந்து வெள்ளியும் நிறுத்த முடியாத திரளான வெண்கலத்தை இரும்பையும் சவதரித்து மரங்களையும் சவதரித்து வைத்தேன். நீ இன்னும் அவைகளுக்கு அதிகமாக சவதரிப்பாய். நானே இவ்வளவு காரியங்களை செய்தேன், கர்த்தர் இதெல்லாம் சவதரிக்கிற கிருபைகளை கர்த்தர் எனக்கு கொடுத்தார். நீ அவரோட திட்டத்தின்படி அழைக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்டவன். உன்னை கொண்டு தேவன் ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறார். திட்டம் வைத்திருக்கிற கர்த்தர் எல்லாவற்றையும் உனக்கு செய்து கொடுப்பார், உனக்கு உதவி செய்வார், ஒத்தாசை பண்ணுவார், அனுகிரகம் பண்ணுவார், அநேக வாசல்களை திறந்து கொடுப்பார். நீ பயப்படாதே. இதை காட்டிலே நீ அதிகமாய் தேவனுடைய ஆலயம் கட்டுமான காரியங்களுக்கு நீ சவதரிப்பாய் சாலமோனே. கர்த்தர் சொன்னார். கர்த்தர் சொன்ன வார்த்தையை சாலமோன் கிட்ட சொல்றார். இதை காட்டில நானே இவ்வளவு காரியங்களை சவதரிக்கும்படி தேவன் எனக்கு உதவி செய்வாரானால், ஒத்தாசை பண்ணுவாரானால், தேவனுடைய திட்டத்தின்படி தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் அழைக்கப்பட்டவனா இருக்கிற நீ, உனக்கு அநேக கதவுகளை தேவன் அனுகிரகத்தை தேவன் பாராட்டுவார், அநேக கதவுகளை திறந்து கொடுப்பார். நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார். சொல்லுங்க, இன்னைக்கு அநேக காரியங்கள் கர்த்தர் எவ்விதத்திலையும் ஊழியம் செய்யும்படி நீங்க அழைச்சிருக்கலாம், தெரிஞ்சு கொண்டிருக்கலாம். இன்னைக்கு அநேக தயக்கங்கள், அநேக சூழ்நிலையால் இருக்கிற அன்பு தேவஜனமே, எவ்விதத்திலும் தேவனுடைய காரியங்களை நீங்க எழும்பி நடப்பிக்கணும். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். அழைத்தவர் உண்மை உள்ளவர். அவர் சாலமோனுக்கு தாவீது அநேக காரியங்களை சொல்லி தைரியப்படுத்தி பலப்படுத்தி தேவனுடைய வார்த்தையின்படி, அது மட்டும் இல்ல, சவதரித்து வைத்தது மட்டும் இல்ல, எவ்வளவு ஆலோசனைகளும் புத்திமதிகளும் சாலமோனுக்கு சொன்னது மாத்திரம் இல்லை. அந்த 17ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, 17ஆம் வசனத்திலிருந்து 19ஆம் வசனம் வரைக்கும் வாசிக்கும் போது உங்களுக்கு 17ஆம் வசனம் வாசிக்கிறேன். தன் குமாரனாகிய சாலமோனுக்கு உதவி செய்ய தாவீது இஸ்ரவேலின் பிரபுக்கள் அனைவருக்கும் கற்பித்து சொன்னது, இத்தனை உனக்கு முன்பாக நான் செய்திருக்கிறேன் சாலமோனே, இதுக்கப்புறமும் உனக்கு உதவி செய்யும்படி பிரபுக்கள் அனைவருக்கும் கற்பித்து சொன்ன காரியங்கள் கர்த்தருக்கு முன்பாகவும் அவருடைய ஜனத்திற்கு முன்பாகவும் தேசம் கீழ்பட்டிருக்குது. இளைப்பாறுதலை கர்த்தர் தந்தார். 4 திசைகளிலிருந்து இஸ்ரவேல் தேசத்துக்கு இளைப்பாறுதல் தந்தார். இப்போதும் நீங்கள் உங்கள் இருதயத்தையும் உங்கள் ஆத்துமத்தையும் உங்கள் தேவனாகிய கர்த்தரை தேடுகிறதுக்கு நேராக்கி கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியும் தேவனுடைய பரிசுத்த பணிமுட்டுகளையும் அவருடைய நாமத்திற்கு கட்டப்படும் அந்த ஆலயத்துக்கு கொண்டு போகும்படிக்கு நீங்கள் எழும்பி தேவனாகிய கர்த்தரின் பரிசுத்த ஸ்தலத்தை கட்டுங்கள். நீங்களும் எழும்பி உதவி செய்யும்படி பிரதானிகளே எனக்கு எப்படி நீங்க உதவி செய்தீங்களோ என் குமாரனாகிய சாலமோனுக்கு நீங்க உதவி செய்யும்படி நீங்களும் எழும்பி சாலமோனோடு நீங்களும் எழும்பி இந்த பரிசுத்த ஆலயத்தை ஸ்தலத்தை கட்டுங்கள் என்று தன் பிரதானிகளுக்கும் கட்டளையிட்டான். தன் பிரதானிகளுக்கும் இஸ்ரவேலின் பிரபுக்கள் அனைவருக்கும் கட்டளையிட்டான். வேலையாட்கள் அனைவருக்கும் கட்டளையிட்டான். அன்பு தேவஜனமே, இன்றைக்கு அழைப்பு உங்க மேல இருக்கு. அன்பு தேவஜனமே, கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கார். தேவனுடைய ஊழியர்கள் அநேக நேரத்தில் அந்த அழைப்பு உறுதிப்படுத்திருக்கலாம், கர்த்தருடைய வார்த்தை உறுதிப்படுத்திருக்கலாம். அன்றைக்கு தாவீதோடு இருந்தவர் இன்றைக்கு சாலமோனோடு கூட இருந்து இப்படிப்பட்ட தன்னுடைய ராஜ்ய மகிமைக்கென்று அது மகிமையும் கீர்த்தியும் புகழ்ச்சியுமா இஸ்ரவேல் தேச அனைத்தில் விளங்குனது போல இன்றைக்கும் ராஜ்யத்துக்கு உண்டான காரியங்களை செய்யும்படி கர்த்தர் நம்மளை எழும்பி காரியங்களை நடப்பிக்கும்படி கர்த்தர் இன்றைக்கு நம்மளோடு பேசி கொண்டிருக்கார். யாரும் இல்லை எனக்கு உதவி செய்ய ஒத்தாசை அனுப்ப யாரும் இல்லை. அன்றைக்கு தாவீதோடு இருந்த கர்த்தர், சாலமோனோடு இருந்த கர்த்தர் இன்றைக்கு சத்திய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்களோடு கூட இருக்கிறார். எவ்விதத்திலும் தேவனுடைய ஊழியத்தை செய்யுங்க. இந்த கனமான தேவனுக்கு ஊழியம் செய்யும்படி கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஊழியத்தை தொடங்குங்கள். இப்போது தேவனுடைய வேலையை தொடங்குங்க. நீ உன்னால் முடியாது என்று நினைத்து நீங்க கவலைப்பட வேண்டாம், சோகப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். கர்த்தர் ஆதரவாக இருந்தார். சாலமோனுக்கு ஆதரவாக இருந்தது போல கர்த்தர் இஸ்ரவேலுக்கு ஆதரவை கொடுக்கிற கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார். எல்லா வசதிகளையும் தாவீது அவருக்கு செய்து கொடுத்தார். திட்டத்தை நிறைவேற்ற ஆதாரமாக இருந்தார். தெய்வ திட்டத்தை சாலமோன் நிறைவேற்ற ஆதாரமாக இருந்தார். அது மட்டும் இல்ல, திறமை உள்ள தொழிலாளர்களையும் கர்த்தர் அவருக்கு கொடுத்தார். கட்டுதல் என்பது சாலமோனுக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு பெரிய திட்டம், ஒரு பொறுப்பு. அது பொறுப்பு, அதை நிறைவேற்றும்படி கர்த்தர் அவருக்கு வாக்குறுதிகளை கொடுத்து கவலைப்படாமல் கட்டுவதில் முழுமையாக ஈடுபட வைத்தார். அதுபோல தேவனுடைய ராஜ்யத்தை, தேவனுடைய ஊழியத்தை செய்கிற அன்பு தேவ ஜனமே, கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நீங்க எழும்பி காரியங்களை நடப்பீங்க. எதையும் கொண்டு எதை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கும் சாலமோனை பலப்படுத்தி சகாயம் செய்த கர்த்தர், அவருக்கு ஆதரவாக இருந்த கர்த்தர், உதவி ஒத்தாசை பண்ணின கர்த்தர் இன்றைக்கும் உங்களுக்கு ஆதரவாக இருந்து உங்களுக்கு உதவி ஒத்தாசை பண்ண அவர் வல்லவராக இருக்கார். நீங்கள் எழும்பி தேவனுடைய காரியங்களை செய்யும்படி கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். கண்களை மூடி அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்று ஆக்கிலாவும் பிரிஸ்கில்லாவும் ஆண்டவரே தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றும்படி பேக் போனா இருந்து அநேக காரியங்களை செய்தாங்கப்பா. தொற்காள் நற்கிரியைகளை தேவனுக்கென்று நற்கிரியைகளை செய்த அநேக பரிசுத்தவான்கள் அவர்கள் தாங்கினது போல இந்த நாள் ஆண்டவர் எவ்விதத்திலும் தேவனுக்கு ஊழியம் செய்யும்படி தேவன் தம்முடைய ஜனங்களோடு பேசிக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு வல்லமுள்ள வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். பிள்ளைகள் எழும்பி காரியத்தை நடப்பிக்கும்படி என் தேவனாகிய கர்த்தர் வானத்துக்கு பூமிக்கும் சர்வ வல்ல தேவன் நம்முடைய பிள்ளைகளோடு கூட ஆதரவா இருந்து ஒத்தாசை அனுகிரகம் பண்ணி அவர்களுக்கு வழிவாசலை திறந்து கொடுக்கிற கர்த்தர் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளோடு பேசியிருக்கிறீர், இடைப்பட்டிருக்கிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். சாலமோனு கொண்டு தேசத்துல, இஸ்ரவேல் தேசத்துல பெரிய காரியங்களை செய்ய நீர் வல்லமுள்ள தேவனா இருந்தது போல இந்த நாளும் தேவ ராஜ்யத்திற்கென்று பெரிய காரியங்களை செய்யும்படி அப்பா உம்முடைய பிள்ளைகளோடு கூடி இருக்கிற தேவன் வல்லமுள்ளவராய் இருந்து அவர்களை வழி நடத்துவீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, காரியங்களை நடப்பீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஜெயமோ தேவனுடைய, அந்த ஜெயத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக. God bless you. Have a blessed day.